அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நம்மினுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ரப்பனாவுடைய துவாவை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, உலகத்தில் ஆசைப்படக்கூடியவர்கள் இன்னும் தேவையுடையவர்கள், தேவை எனக்கு இல்லைங்க, நான் எதையுமே ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்கும் ஆசை என்பது நிச்சயமாக இருக்கும். இன்னும் தேவையுடையவர்களாக இருப்பாங்க. நீண்ட நாள் அந்த தேவை, அந்த ஆசை நிறைவேறணும்னு முயற்சி செய்வாங்க. ஆனால் முயற்சி செஞ்சு செஞ்சு அவர்களுடைய முயற்சி தோல்வி அடையுமே தவிர அவர்களுடைய அந்த ஆசை, அவர்களுடைய அந்த தேவை நிறைவேற்றப்படாது. ஆனால் இந்த ஒரே ஒரு திக்ர் உங்களினுடைய தேவையை நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு வசனம் உங்களினுடைய எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும், நீங்கள் எதை ஆசைப்பட்டிருந்தாலும் அதை உங்களுக்கு நீங்கள் நினைத்ததை விட அற்புதமாக நிறைவேற்றி தரும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ரப்பனாவுடைய துவா தான் இந்த ரப்பனாவுடைய துவாவை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் இன்னும் பெரும் பெரும் ஆலிம்கள் குறிப்பிடும்போது இஸ்முல் ஆலம் என்ற வார்த்தை இந்த ஒரு துவாக்குள்ள இருக்கு அப்படின்னு பல ஆலிம்கள், பல வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நிறைய நபர்களுக்கு இந்த ஒரு துவா, இந்த ஒரு ரப்பனாவுடைய துவா வந்து நிறைய நபர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கு. இன்னும் நிறைய நபர்களினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துருக்கு. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு ரப்பனாவுடைய துவாவை, நாம் இன்று சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் ஓதி உங்களினுடைய தேவைகளை கேட்டு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும். அதை எப்போ கேட்கணும்னா, இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர், இஷா தொழுது முடித்த பிறகு எழுபத்தி இரண்டு முறை தூங்குவதற்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு முறை இந்த ஒரு துவாவை, ஒரு சின்ன துவா தான் இதை, சும்மா நீங்கள் அசால்ட்டாக ஓதலாம், அப்படிப்பட்ட ஒரு சின்ன துவா தான். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ அது உங்களுக்கு நடந்துடும். நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ, என்ன ஒன்றை நினச்சிங்களோ அது காலையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி இருந்தான்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படிப்பட்ட அந்த ஒரு துவா என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ரப்பனா இன்னக ரவுஃபுர் ரஹீம். இந்த ஒரு துவால கவனிங்க, இரண்டு அல்லாஹ்வினுடைய பெயர்கள், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான பெயர்கள் ரவுஃப் ரஹீம் இடம் பெற்று இருக்கிறது.
ஆக கண்ணியமானவர்களே, இரக்கமுள்ளவன் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள்
ஆக கண்ணியமானவர்களே, அவன்தான் கிருபையுடையவன். இப்படிப்பட்ட இந்த இரண்டு பெயர் இன்றைய இரவு தூங்குவதற்கு முன்னர் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னாடி எழுபத்தி இரண்டு முறை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் நீயத் வச்சு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ, எந்த ஒரு தேவை வேண்டும் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த தேவை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி தரப்படும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.